நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல் ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். ப்ரமோவில் கௌதமை ஹவுஸ் arrest பண்ணிடுறாங்க போலீஸ் எல்லாம். என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போலீஸ் வந்து வீட்டுக்கு வராங்க எல்லாருமே. அந்த இடத்துல என்ன சார் பிரச்சனையா ஏதாச்சும் அப்படின்னு கௌதம் கேட்டோன்னே, ஆமாம் பிரச்சனை தான், அக்கௌண்டண்ட்டே தற்கொலை முயற்சி பண்ணிட்டாரு, அதுதான் இப்போ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது பணத்தை கேட்டதுக்கு சூசைட் அட்டம்ப்ட் பண்ணிட்டாரா, இது எப்படி நான் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு கௌதம் கேட்டோன்னே, அவர் தற்கொலை முயற்சி பண்ணது கூட இப்போ பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த சூசைட் நோட்டில் அவர் எழுதி வச்சிருக்காரு என்னோட சாவுக்கு காரணம் கௌதம் தான் அப்படின்னு எழுதி வச்சுட்டாரு அப்படின்னோடனே, என்ன இது அநியாயமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, சாரி கௌதம் என்னால் தானே இதெல்லாம் அப்படின்னு மதுமிதா சொன்னோன்னே, சரி இருங்க நம்ம வக்கீலை வச்சு ஏதாவது பே பேசலாம் அப்படின்னோடனே போலீஸ் அதிகாரி, இங்கே பாருங்க நீங்கள் வந்து வீட்டை விட்டு எங்கேயுமே வெளியில் போகக்கூடாது அப்படின்னோடனே, ஏ அப்புறம் எப்படி நான் போய் வக்கீலை பார்க்க முடியும்னோடனே, உங்களை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், நீங்கள் யாரையும் தேடி வெளியிலலாம் போகக்கூடாது, அவங்க இங்கே வந்து தான் உங்களை பார்க்கணும் அப்படின்னோடனே, அப்புறம் எப்படி நான் வந்து அவங்களெலாம் பார்த்து பேச முடியும் அப்படின்னோடனே, அது எனக்கு தெரியாது, இப்போ வந்து அவனோட வாக்குமூலம் மட்டும் நீ நீங்கள் வெளியே போகிற மாரி இருந்தால் அந்த ஸ்டேட்மெண்ட்டே வாக்குமூலம் ஆகிடும், அப்புறம் எங்களால் உங்களை காப்பாற்றுறதே கஷ்டமாயிடும், அப்புறம் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி வந்துடும் அப்படின்னோடனே, பத்தாததுக்கு அந்த அக்கௌண்டன்ட் ஒய்ஃப் வேறு உங்கள் மேலே சூசைட் அட்டம்ப்ட் கம்ப்ளைண்ட் வேறு கொடுத்துருக்காங்க, அதனால் அவர் உயிர் பொழைச்சி திரும்பி வந்து உண்மையை ஒத்துக்கிட்டாதான் அந்த பிரச்சனை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சால்வ் ஆக முடியும், அது வரைக்கும் நீங்கள் வீட்டிலே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி போலீஸ் அதிகாரி மதுமிதா மேம் உங்கள் மேலேயும் தான் சேர்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அப்புறம் உங்களையும் தான் வந்து அரெஸ்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும், அதனால் இந்த விஷயத்த கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதிகாரிகள்லாம் போனது பிறகு மதுமிதா வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. வந்து சொல்லும்போது அக்கௌண்டன்ட் வந்து உண்மையை சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி தானே சொன்னார், அப்புறம் எப்படி திடீர்னு சூசைட் பண்ண முயற்சி பண்ணியிருப்பார், இதில் ஏதோ தப்பு இருக்குது, என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.